உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து யார் யாரெல்லாம் லைவுக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் நண்பர்களே. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம நேயர்களுக்கெல்லாம் வந்து நாளைக்கு, ஐ மீன் பொங்கல் அன்னைக்கு, பொங்கல் அன்னைக்குன்னா தைப்பொங்கல் 14ஆம் தேதி, 14ஆம் தேதி நம்ம வந்து லைவ் ஷோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விக்னேஸ்வரன், ஹை ஹை விக்னேஸ்வரன். தைப்பொங்கல் அன்னைக்கு மதியம் 1 to 2 வந்து இந்திய நேரத்தில் நம்ம வந்து இது பண்ணலாம், லைக் லைவ் செஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் இருக்கும். ஸோ அதனால் அவசியம் வந்து எல்லாருமே வந்து இந்த லைவ் செஷன் கலந்துக்கோங்க. அதே மாதிரி ஆனந்த் ராதாகிருஷ்ணன் வணக்கம் சார். வணக்கம் ஆனந்த் ராதாகிருஷ்ணன். சசி சங்கரன் குட் மார்னிங் அண்ணா. சங்கரன் குட் மார்னிங். ஆனந்த் ராதாகிருஷ்ணன், எப்படி அந்த வாராகி அம்மனோட பிக்சர் நல்லா இருந்ததா? ஸோ வந்து அது நம்ம வரைஞ்சது அந்த கீ செயின் எப்படி இருந்தது, உங்கள் கமெண்ட் கொடுங்க. ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நிவேதா ராஜசேகரன், உங்களுக்கு நீங்கள் அதாவது ஐயப்ப சுவாமி இதுக்கு நீங்கள் பண்ணின விஷயங்களுக்கு உங்களுக்கு வந்து பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும் நிவேதா ராஜசேகரன். காந்திமதி எஸ் காந்தி, காலை வணக்கம் Gandhimathi madam. Prabhu K, hi sir, hi Prabhu. So இப்போ இது வந்து ஒரு அழைப்பாக எடுத்துக்கோங்க. பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி, பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி 3ஆம் தேதி கோவில்பட்டியில் வச்சு, அதாவது நம்ம பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய சென்டர் வந்து ஓப்பனிங் இருக்குது. ஸோ அதனால் நம்மளுடைய நேயர்கள் எல்லாரையுமே மனப்பூர்வமாக உங்களை எல்லாத்தையுமே சந்தோஷமாக எல்லோரும் வந்து கலந்துக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. ஸோ அப்படி யாரெல்லாம் வரீங்க கோயில்பட்டிக்கு வந்து 2ஆம் தேதி 3ஆம் தேதி நம்ம நடக்கக்கூடிய வாராகி அம்மனோட பீடம், லைக் ஸ்ரீ ஃபவுண்டேஷன் சார்பாக பண்ணக்கூடிய வாராகி பீடம் பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு யாரெல்லாம் வரீங்களோ தயவு செஞ்சு 8110833000, 8110933000 இந்த நம்பருக்கு தயவு செஞ்சு நீங்கள் ஃபோன் பண்ணி நாங்கள் வந்து கலந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, உங்கள் கூட நான் கிளியர் கோஆர்டினேஷன் பண்ணாதான் என்னை மதித்து நீங்கள் வரும்பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்குள்ள அரேஞ்ச்மெண்ட்ஸ் அடியேனால் என்ன முடியுமோ, அடியேனாலன்னா என்னால் உங்களுக்கு என்னென்ன இது பண்ணி வைக்க முடியுமோ, அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணுமோ நான் முன்னாடியே பண்ணணும். அதனால் நீங்கள் எனக்கு நோட்டிஃபை பண்ணிடுங்க. யாரெல்லாம் 2ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி 3ஆம் தேதி, 2ஆம் தேதி காலையில் கணபதி ஹோமத்துலேருந்து ஆரம்பித்து சாயங்காலம் பலி பூஜைகள் ப்ளஸ் அந்த வாஸ்து சாந்தி இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 3ஆம் தேதி காலையில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி காலையில் நம்ம வந்து That is like வாராகி அம்மனுக்கு, அதே மாதிரி வந்து விநாயகருக்கு, அப்புறம் முருகனுக்கு வந்து அபிஷேகங்கள் பண்ணிவிட்டு அந்த மாதிரி பூஜைகள்லாம் இருக்குது. ஸோ யாரெல்லாம் கலந்துக்கணுமோ தாராளமாக கலந்துக்கலாம். பட் திருப்பியும் உங்கள்கிட்டலாம் பணிவாக சொல்கிறது என்னென்னா, நம்மளுடைய ஃபாலோயர்ஸ்க்கெல்லாம் சொல்கிறது என்னென்னா, கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணி நீங்கள் சொல்லிடணும், கால் பண்ணி சொல்லிடணும், இந்த மாதிரி நான் கன்ஃபார்மாக வரேன், பிப்ரவரி 2, 3 வரேன்னு சொல்லிட்டிங்கன்னா உங்களுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுறதுக்கு எனக்கு பேர் உதவியாக இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம வந்து பொங்கல் அன்னைக்கு மதியம் 1 to 2, சரிங்களா? மதியம் 1 to 2 வந்து நம்ம வந்து பொங்கல் அன்னைக்கு நம்ம ஒரு நமக்கு அத்தியாவசியமாக முக்கியமாக தேவையான டாபிக்ஸ் எல்லாம் பற்றி அன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு நம்ம தை மாதத்தில் நம்ம முதல் இது தை 1, அதாவது பொங்கல் அன்னைக்கு மதியம் 1 to 2 live session. எல்லாருமே நம்மளோட நேயர்கள் எல்லாம் வந்துடுங்க. எல்லாருக்குமே அட்வான்ஸ் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். அதே மாதிரி போகி பண்டிகை என்பது அதில் நீங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சரி, இதுக்கிடையில் யார் யாரெல்லாம் வந்திருக்கீங்க பார்ப்போம். Prabhu K, hi sir, hi Prabhu. Anand Radhakrishnan, super sir, very artistic picture and very என்னது தத்ரூபமாக இருக்குது வாராகி அம்மன் பிக்சர். ஆமாம் ஆனந்த் ராதாகிருஷ்ணன், அது வந்து ஸ்வர்ணத்தை கொடுக்கக்கூடிய வாராகி, சரியா? அதனால தான் நான் சொன்னேன், நீங்கள் வந்து தயவு செஞ்சு அதை வந்து உங்களுடைய கேஷ் பாக்ஸ் வைக்கிறதுல மட்டும் வைங்கன்னு சொன்னேன். நீங்கள் அதை நல்லா பண்ணுங்கள், நீங்களே பார்ப்பீங்க தம்பி. நல்லா பெரிய லெவலில் உங்களுக்கு. ஏன் நான் அந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, கேஷ் கிட்ட போகும்போது எப்பயுமே நம்ம சுத்தமாக இருந்தால் தான் போவோம் இல்லைங்களா? அந்த பேப்பர் இருக்குது பாருங்கள், பேப்பரு, அதாவது கரன்சி பேப்பர் மட்டும் என்றைக்குமே குப்பை தொட்டியில் இருக்காது, சரிங்களா? அதுதான் யதார்த்த உண்மை. நம்ம பேப்பர் என்று சொன்னாலும் அது 500 ரூபா நோட்டாக இருந்தாலும் சரி, அது எந்த பேப்பராக இருந்தாலும் சரி, அதை சுற்றியே தானே உலகம் ஓடுது. ஸோ அதனால் அதுக்கு மட்டுமே இந்த பீரோ சாவி கேஷ் வைக்கிறது, அதுக்கு மட்டுமே நான் கொடுத்த வாராகி அம்மன் பொறித்த அந்த கீச்சைனை வந்து பயன்படுத்திக்கோங்க ஆனந்த் ராதாகிருஷ்ணன், ஓகேங்களா? ரேஷ்மா அனிஷா, ஓம் சிவ சிவ ஓம் குருவே சரணம், வணக்கம் அண்ணா. ஓம் சிவ சிவ ஓம், வணக்கம்மா. வந்து அதான் Vaishali Bonsai, good morning, good morning Vaishali Bonsai. உங்களுக்கான பிரசாதம், உங்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சது மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் வந்து வருடா வருடம் பெரிய உதவி செய்கிறீங்க. அதே மாதிரி தான் நிவேதா ராஜசேகரன் லாஸ்ட் மினிட்ல வந்து உதவி செஞ்சீங்க. நீங்கள் உதவி செஞ்சது 3 பேருக்கு நெருக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உதவியாக இருந்தது சாப்பாட்டுக்கு. நிவேதா ராஜசேகரன் சாப்பாடு அவங்களுக்கு எல்லா செலவுக்கும் உதவிகளாக இருந்தது நிவேதா ராஜசேகரன். ராக்கெட் சதீஷ், நீங்கள் கொடுத்த உதவியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எல்லா பக்தர்கள் போனவங்களுக்கெல்லாம் ஒரு வேளை டீ குடிக்கிறதுக்கு நீங்கள் கொடுத்த காசுகள் வந்து உதவியாக இருந்தது. ரொம்ப நன்றி எல்லாருக்கும். Vaishali bonsai, good morning, good மார்னிங்க. So வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு வந்து என்ன புரிஞ்சுக்கோங்க, லைக் நம்மளுடைய போகி. போகி அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம வீட்டில் இருக்கிற குப்பையை எரிக்கிறது அல்ல கோபி. வச்சு கோபிங்கிற பார்த்தீங்களா, போகி, சரியா? அப்படிங்கும்போது போகி என்பது அதில் என்ன சொல்லப்படுது, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தீய விஷயங்கள், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள். கெட்ட விஷயங்கள்னா நமக்கே தெரியுங்க. இதில் வந்து நம்ம பெருசாக ராக்கெட் சயின்ஸ்லாம் கிடையாது. நம்மளோட ஸ்வாட் அனலைசிஸ் நமக்கே தெரியும், சரியா? நம்ம என்ன தவறு செய்கிறோம், நம்ம என்ன தப்பு செய்கிறோம், நம்ம ஏன் அந்த தப்பு செய்கிறோம், அது எதனால் வருது அப்படின்னு புரிஞ்சவங்களுக்கு நான் சொல்கிறது புரியும். ஸோ அந்த தவறுகளை நம்ம மாற்றிக்கிறது. அதே மாதிரி நம்மக்கிட்டே தெரியும், நம்மகிட்ட இதெல்லாம் நெகட்டிவ் கேரக்டர்ஸ் இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் நம்ம மாற்றிக்கலாம், மாற்றினா நமக்கு ஒரு க்ரோத் நல்லா இருக்கும் போல் அப்படின்னு சொல்லி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எதெல்லாம் அப்ஸ்ட்ரக்ட் பண்ணுதோ அந்த அப்ஸ்ட்ரக்ஷன்ஸை வந்து விட்டுறணும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும்போது, நிறைய டைவர்ஷன்ஸ் இருக்கும்போது என்ன ஆகிடும், அவங்க போகக்கூடிய பாத்துனா என்ன, பாதைகள் தவறாக போயிடுதுங்கிறது தான் வருத்தமான உண்மை, சரியா? அதனால உங்கள்கிட்டலாம் பணிவாக சொல்கிறது என்ன அப்படின்னா, அந்த போகியை போட்டு, அதாவது டயரை போட்டு எரிக்கிறது, பாலித்தீன் பேக்ஸை போட்டு எரித்து நம்மளோட சுற்றுச்சூழலை காலி பண்ணுறது, இப்படியெல்லாம் பண்ணுறத விட நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தீய குணங்களை எரிக்கிறது, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய துர்குணங்களை காலி பண்ணுறது, ஒருத்தர் மேலே வெண்டேட்டா காட்டுறது, வெண்டேட்டானா பழி தீக்கிறேன், உன்னை என்ன செய்கிறேன் பாருன்னு சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விட்டுட்டு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சத்குணங்கள், சத்குணங்கள்னா ஒவ்வொருத்தருக்குமே நல்ல குணங்கள் இருக்குதுங்க, சரிங்களா? இதில் வந்து எல்லாருக்குமே, இதில் யாருமே குறைஞ்சவங்க கிடையாது. இப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் வெளியே வரணும்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தீய விஷயங்கள் வெளியே போயிடணும். அப்போது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை வெளியே தள்ளக்கூடிய விஷயங்களும் வந்து போகின்னு புரிஞ்சுக்கணும். அதனால தான் அந்த காலங்களில் அதை சூட்சமமான சர்க்காஸ்டிக்காக என்ன பண்ணாங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பழைய திங்ஸு, பழைய விஷயங்கள் இதெல்லாம் வெளியே போடுறது, வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிறது. ஸோ இதெல்லாம் பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, இப்போலேருந்தாவது இந்த இதுலேருந்து நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள்ல நல்ல எண்ணத்தோட கலர்ஃபுல்லாக நல்லபடியாக நம்ம போவோம் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான். நமக்கு ஹாப்பி நியூ இயர் 1ஆம் தேதி ஜனவரிலாம் கிடையாது, அதை புரிஞ்சுக்கணும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்படிங்கும் போது இந்த பொங்கல், தை பொங்கலை சில பேர் வந்து கொண்டாடுவாங்க. ஏன் அந்த விவசாய சம்மந்தப்பட்டது, இயற்கை சார்ந்த விஷயங்கள். இப்போ ஆடி பட்டம் பிடிப்பாங்க, ஆடி பட்டம் பிடிச்சிட்டு தை வந்தால் வழி பிறக்கும்பாங்க. அது எதுக்காக சொன்னாங்கன்னா, விவசாயம் பண்ணக்கூடிய அமைப்பில் வரும்போது அப்போ அவங்க அந்த பொருளெல்லாம் விற்று அதில் காசு வரும்போது அந்த காசு சம்மந்தப்பட்ட விஷயங்களும், விவசாயத்துக்கு உழைத்த மாடுகளுக்கு வணங்கக்கூடிய விஷயங்களும், இந்த மாதிரி உழவர் திருநாளாகவும். இது not only in Tamil Nadu, நீங்கள் சொல்கிறது அதை புரிஞ்சுக்கணும். இந்தியா ஃபுல்லாக ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பேரில் வந்து மகர சங்கராந்தியாக கொண்டாடுறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம எல்லாமே வந்து ஹிந்து தர்மத்தில் உயர்வான விஷயங்கள், இயற்கை சார்ந்த விஷயங்கள் தான் பண்ணுறோம். ஸோ the next day, நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதில் நம்ம பஞ்சாங்க கேலண்டர்லேயே நான் உங்களுக்கு டைமிங் கொடுத்துருப்பேன். ஒரே நிமிஷம் அந்த எக்ஸாக்ட் டைம் சொல்லிடுறேன். ஸோ அந்த பஞ்சாங்க கேலண்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டைமிங் கொடுத்துருப்பேன். அது எக்ஸாக்டாக அந்த திதி காரணம் பார்த்து கொடுத்துருப்பேன். 12 to 1. அதாவது நான் சொல்கிறது வந்து 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, சரியா? அப்போது முடிஞ்சதுன்னா நான் சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ண முடிஞ்சதுன்னா மதியம் 12 to 1 பண்ணிங்கன்னா ரொம்ப விசேஷம், சரியா? அதெல்லாம் நான் பஞ்சாங்கங்களை பார்த்து தான் போட்டிருக்கேன். ஒருவேளை நம்மளோட பஞ்சாங்கம் உங்களுக்கு இருந்ததுன்னா அதை பார்த்தீங்கன்னாலே தெரியும். அந்த டயத்தில் பொங்கல் வைங்க, சரிங்களா? அதே மாதிரி தயவு செஞ்சு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களோட அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விவசாயம் பண்ணுறவங்களோ இல்லைன்னா பக்கத்தில் இருக்க கிராமங்களோ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் போய் கொஞ்சம் உங்கள் குழந்தைகள்லாம் இருந்தால் தயவு செஞ்சு போய் காட்டுங்க. நம்ம பண்பாடுகளை பண்ணுங்க, பண்பாடுகளை போய் பாருங்கள். உங்களெல்லாம் கெஞ்சி கேட்குறது அதுதான். நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, நம்மளை ஒருத்தர் வந்து அட்ராக்ட் பண்ணி மாற்றணும்னா ஃபஸ்ட்டு எங்கே பண்ணுவாங்கன்னா நம்ம பண்பாட்டை தான் அடிப்பாங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். நம்மளோட பழக்க வழக்கங்களை தான் மாற்ற முயற்சி எடுப்பாங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத விஷயங்களில் மைண்டு மாறி கன்வெர்ட் ஆகி போகிறது, செய்கிறது, இதெல்லாம் வந்து இதுவும் ஒரு இதாக இருந்துகிட்ருக்கும். இது எனக்கு பிடிக்கல, அங்கே போகிறோன்னா ஏன் போகிறோம் அப்படின்னா நம்மக்கிட்டேயே எல்லா இதுவும் இருக்கும்போது நம்ம ஏன் போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய பண்பாடுகள் என்ன, நம்ம தமிழர்களோட பண்பாடு என்ன, நம்ம விவசாயிகள் எந்த மாதிரி வழிபாடு பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் உங்கள் சிட்டி லைஃப்பில் இருந்தாலும் தயவு செஞ்சு பக்கத்தில் இருக்கிறது என்ன மாதிரி வழிபாடு பண்ணுறாங்க, செய்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் குழந்தைகளெல்லாம் கொண்டு போய் காட்டுங்க. காட்டினீங்கன்னா they will have an insight. அப்போ அவங்க கேள்விகள் கேட்பாங்க. கேள்விகள் கேட்டாங்கன்னா அதை பதில் சொல்கிற இடத்துல நாலேஜ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சொல்லும் போது அந்த குழந்தைகளுக்கும் வந்து நம்மளுடைய பண்பாடு வரும், நம்ம கலாச்சாரம் பெருசாகும். நம்ம கலாச்சாரம் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம இயற்கை சார்ந்து எப்படி எப்படிலாம் நம்ம நல்லபடியாக வாழ்ந்திருக்கோம் அப்படிங்கிறத நம்ம மக்களுக்கு சொல்லணும். நீங்கள் அப்படி நீங்கள் சொல்லும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வரக்கூடிய ஜென்ரேஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக வரும். இது நமக்கான ஃபங்க்ஷன் மட்டும் கிடையாது, அது மாதிரி இந்த குழந்தைகளுக்கான ஃபங்க்ஷனும் உண்டு. அதே மாதிரி இந்த மாட்டுப்பொங்கல் இருக்கக்கூடிய காலங்கள்லேருந்தாவது தயவு செஞ்சு மாடுகளுக்கு, நம்ம நாட்டு பசு மாடுகளுக்கு உங்களால் முடிஞ்ச உணவுகள் எடுத்து கொடுங்க. எத்தனையோ பேர் வந்து பசுமாடு வளர்க்க முடியாமல் வெட்டுக்கு கொடுக்குறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா கொஞ்சம் உதவிகள் செய்யலாம், வைக்கப்புல் வாங்கி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் உங்களுக்கும் நன்மை கிடைக்கும். பக்கத்தில் ஏதாவது கோசாலைகள் இருந்ததுன்னா மாட்டுப்பொங்கல் அதுமா போய் விசேஷ வழிபாடுகள் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யும்போது நிறைய நன்மைகள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்குங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்னைக்கு பேசக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா 14ஆம் தேதி பேசக்கூடிய டாபிக் வந்து கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே போகக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் நம்ம பண்ண போகிறோம். இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு பொருளாதார ரீதியான கடன்கள் நிறைய வரக்கூடிய விஷயங்கள் நிறைய வரும். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஸ்பெஷலைஸ்டாக நான் என்ன பண்ண போகிறேன், அடியேன் என்ன பண்ண போகிறேன்னா, நாளைக்கு வந்து ஒரு பூஜை பண்ண போகிறேன். சரியா? எங்கே நம்ம திருச்சி ஆஃபீஸில் உட்காந்து நாளைக்கு ஒரு பூஜை பண்ண போகிறேன். அந்த பூஜைகள் வந்து எதுக்காக அப்படின்னா, நம்ம அதாவது நம்மளோட ஃபாலோயர்ஸ்க்காக, நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்கெல்லாம் எல்லாமே நல்லா இருக்கணுங்கிற மாதிரி ஜென்ரலைஸ்டாக நம்ம ஒரு மூலிகைகள்லாம் போட்டு சில விஷயங்கள் பண்ண போகிறேன். முடிஞ்சதுன்னா நான் லைவும் எடுக்கிறேன் உங்களுக்கு. அப்போ லைவும் பாருங்கள். அப்போ அந்த பூஜைகளோட தன்மைகள் என்ன அப்படின்னா, அந்த டயத்தில் சங்கல்பம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சங்கல்பம்னா அது மீனிங் அந்த விஷயங்கள்லாம் நல்லபடியாக வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான கடனாக இருந்தாலும் சரி, கர்ம கடனாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனையும் பண்ணிக்கோங்க. அதுக்கு முடிச்சதுக்கப்புறம் அந்த மூலிகைகள்லாம் வச்சு அது பஸ்பமாக்கி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தரேன். சரிங்களா? அதுக்கு எளிமையான கட்டணங்கள் தான் நம்ம வாங்குவோம். அது தேவைப்பட்டுச்சுன்னா பயன்படுத்திக்கோங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா, அதெல்லாம் தாந்திரிக ரீதியான பூஜை தான் நான் பண்ண போகிறேன். பண்ணும்போது நானே தான் அடியனே தான் உட்காந்து பண்ணுவேன். ஸோ முடிஞ்சதுன்னா தாராளமாக அந்த பொருட்களை வாங்கிக்கோங்க. நான் இன்னும் ரேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணலைங்க. அதனால நாளைக்கு நான் அதை எவ்வளோ குவான்டிட்டி போடுறேன், எவ்வளோ சந்தனக்கட்டை போடுறேன், எவ்வளோ திங்ஸ் போடுறேன்னு பார்த்துட்டு ஒரு நாமினலான சார்ஜஸ் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்ட்டை நான் வாங்கிக்கிறேன். வாங்கும்போது நீங்கள் அந்த பொருளை வாங்கி நான் சொல்கிற பிரயோகம் மாதிரி வீட்டில் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு கடனை தீர்க்கக்கூடிய அமைப்புகளுக்கு பேருதவியாக இருக்குங்கிறத பணிவாக சொல்லிக்கிறேன். அப்போ அந்த கடனோட தன்மைகளை எப்படி எப்படி சரி பண்ணலாம், இந்த சப்ஜெக்டை எடுத்து நம்ம வந்து அன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு நம்ம பேசுவோம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு இந்த சப்ஜெக்ட் பேசிட்டு அதுக்கப்புறம் யாரெல்லாம் ஜாதகம் பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு எப்பயும் போல் ஒரு அவங்களோட சுய ஜாதகத்தை நம்ம பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்மளுடைய ஃபாலோயர்ஸ், அதாவது நம்மளோட ஃபாலோயர்ஸாக இருந்தாலும் சரி, நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்களா இருந்தாலும் சரி, யாராவது நீங்கள் வந்து நம்மக்கிட்ட பஞ்சாங்க கேலண்டர் வாங்க விட்டு போயிடுச்சு அப்படின்னா, நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் 8110833000, 8110933000 அந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரடியாகவோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஒருவேளை நீங்கள் என்கிட்ட ஜாதகம் பார்த்துருந்தால், இல்லை என்கிட்ட பூஜைகள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, உங்கள் வீட்டுக்கே நம்ம இலவசமாக கொரியர் மற்றும் பேக்கிங் கட்டணம் இல்லாமல் அனுப்பிச்சுடுவோம். இந்தியாவுக்குள்ளே இருக்கிறதுல சில பேர் வந்து நீங்கள் பணம் போட்டிருந்தீங்க, ஆனந்த் ராதாகிருஷ்ணன், சரிங்களா? அப்போ நீங்கள் போட்டிருந்தீங்க, நான் இடையில உங்களுக்கு நான் ஃபோனில் பேசுகிறேன் தம்பி. அதே மாதிரி அது வந்து உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவேன். சரிங்களா? அதை எங்கள் ஸ்டாஃப் மாற்றி வாங்கிட்டாங்க. ஸோ அதனால் அந்த பணம் உங்களுக்கு ரிட்டர்ன் ஆகிடும். சரிங்களா? ரைட். எனிவே, ஸோ இதுதான் அன்பர்களே இன்றைக்கி நான் I wanted to talk to you. So இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து உங்களை எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க. ஏன் நன்றி சொல்கிறேன் அப்படின்னா, வந்து நிறைய விஷயங்கள் நம்ம இறங்கி செய்யும் போது, குறிப்பாக வைஷாலி பொன்சாயெல்லாம் வந்து வந்து ரொம்ப நல்ல ஒரு குணமுள்ள ஒரு ஸ்டூடெண்ட்டுன்னு நான் சொல்லுவேன். என்னோடய மாணவின்னு பெருமையாக சொல்லுவேன். காரணம் என்னென்னா, she understands, சரிங்களா? என்னடா அது இந்த மாதிரி பெரிய பெரிய வேலைகள் செய்கிறாங்களே, ஸோ நம்மளும் அதில் கான்ட்ரிபியூட் பண்ணணும், நம்ம செய்யணும்னு அவங்களாவே. நான் ஒரு நாள் கூட அந்த பொண்ணுகிட்ட போய் எனக்கு இது கொடுங்க அது கொடுங்க அதெல்லாம் நான் கேட்கவே மாட்டேன், சரிங்களா? பட் she understands பாருங்கள். அந்த மாதிரி ஒரு இவங்க சிவயானி சிவராமன். ஸோ அவங்க வந்து சண்டே ஆனால் அவங்க இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க ஆஸ்திரேலியாவில். இல்லைன்னா அவங்க ஷீஸ் லைக் my sister, அவங்க ஃபேமிலியே நம்ம ஃபேமிலி மாதிரி, சரிங்களா? அப்படிங்கும்போது அவங்களாம் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு பெரிய குடும்பம் எனக்கு உருவாக்கி கொடுத்த அந்த இறைவனுக்கும் நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தான் கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா நம்ம எந்த ஊருக்கு போனாலும் சரி, கேரளாவுக்கு போகிறோம், கேரளாவுக்கு போயிட்டு சபரிமலைக்கு போயிட்டு வரோம். சபரிமலைக்கு போனால் அங்கே இருக்கக்கூடிய மெயின் பூஜாரி தந்திரி அவர் எந்திரிச்சு எனக்கு வணக்கம் சொல்கிறாரு. அப்படிங்கும்போது நம்ம என்ன சொல்கிறது, அந்த அளவுக்கு நம்ம ரீச் ஆகிருக்கோம். அதுக்கெல்லாம் காரணம் இந்த சோஷியல் மீடியா தான், இந்த யூடியூப் தான், ஸோ இறைவன் தான். ஸோ எதுக்காக நம்ம இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா அன்பர்களே, உங்களை எல்லாத்தையும் ஒரு உறவாக, அதாவது நம்மலாம் ஒன்றா பறக்கலைன்னாலும் நம்ம எல்லாருமே ஒரு ஒன்று கூடி நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு இந்த இறைவன் வந்து நமக்கெல்லாம் உதவி செய்கிறதுக்கே நம்ம சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு பணிவாக சொல்கிறது என்னென்னா, என் அன்பார்ந்த ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி நேயர்களே, நம்ம ஸ்ரீ ஃபவுண்டேஷன்ஸில் நீங்கள் வந்து ஒரு இதாகணும், வாலண்டியர் ஆகணும், ஒரு உறுப்பினர் ஆகணும், நீங்களும் நம்ம கூட சேர்ந்து நல்ல காரியங்கள் சேர்ந்து செய்யணும், மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டால் தாராளமாக 8110833000, 8110933000 அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி நான் ஸ்ரீ ஃபவுண்டேஷன்ஸ் நம்மளோட சேரிட்டி ஆர்கனைசேஷனில் நம்மளும் பங்கேற்கணும், நம்மளும் மெம்பராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாலண்டியர்ஸாக இருக்கீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன்ஸு, போக்குவரத்து இதெல்லாம் நம்ம உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. பட் அந்த காசு வந்து கிளியராக இருக்கணும், not to make மணிங்க. நான் சொல்கிறது புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஸ்ரீதாந்திரிக அஸ்ட்ராலஜிங்கிறது நம்மளுடைய ஜாதகம் பார்க்குறதுக்கு காசு வாங்கி தான் பண்ணுறோம், நம்ம கொடுக்கக்கூடிய பொருள்கள் காசு வாங்கி தான் பண்ணுறோம். இந்த காசுலாம் எங்கே போகுது அப்படின்னா ஏழை குழந்தைங்களை படிக்க வைக்கிறது, இந்த சென்டர் நடத்துகிறோம்னா அது மூலமாக நமக்கு மக்கள்கிட்ட போய் நல்ல விஷயங்களை போய் செலுத்துறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் நம்ம செலவு பண்ணிகிட்ருக்கோம். அது நம்ம கூடயே ரொம்ப வருஷமாக நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அதை பற்றி தெரியும், சரிங்களா? ஸோ நான் இப்போ உங்களுக்கு பணிவாக சொன்ன விஷயம் என்ன, உங்களுக்கு எல்லாத்துக்குமே பணிவாக உங்களை கேட்குறது என்ன, எல்லாருமே வாங்க. பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி 3ஆம் தேதி நம்மளோட வாராகி பீடம் வந்து கோயில்பட்டியில் கட்டுற விஷயங்களுக்கு அவசியம் வாங்க. ஆனால் வர்றதுக்கு முன்னாடி உங்களெல்லாம் கெஞ்சி கேட்குறது என்னென்னா, தயவு செஞ்சு 8110833000, 8110933000க்கு கால் பண்ணி முன்னாடியே இப்போயே இப்போ கம்மியாக இருக்கிற டயத்துலேயே சொல்லிடுங்க. சொன்னீங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி அதான் ஃபெசிலிட்டேஷன் பண்ணணும். நீங்கள் வந்தால் தங்குறதுக்கு உங்களுக்குன்னு என்னை மதித்து நீங்கள் வெளியூர்லேருந்து வரும்போது உங்களுக்கான மரியாதைகள் நான் செய்யணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எனக்கு முன்னாடியே ப்ரையராக சொல்லிட்டீங்கன்னா எனக்கு அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இதை சொல்கிறது வந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய நம்ம ஃபாலோயர்ஸாக இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைபர்ஸாக இருந்தாலும் சரி, என்னை ரொம்ப பிடிச்சவங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக இதை வந்து ஒரு பர்சனல் இன்வைட்டாக எடுத்துக்கோங்க. ஸோ அப்படி யார் யாரெல்லாம் வரீங்க அப்படின்னு சொன்னீங்களோ எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி தான் நம்மளுடைய இதை பற்றி போட்டிருக்கேன் பாருங்கள், மேக்கிங் வீடியோ போட்டிருக்கேன். நேற்று எங்கள் டீம்கிட்ட சொல்லி போட்டிருக்கேன். அது வந்து இப்போ இந்த லெவலில் வந்திருக்கிற வரைக்கும் இருக்கிறதுல மேக்கிங் வீடியோ போட்டிருக்கோம். இது ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி நம்ம யூடியூப் சேனலில் போய் வீடியோஸ்னு கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பேஸ்மெண்ட்லேருந்து ஆரம்பித்து இப்போ வரைக்கும் இந்த ரூஃபிங் போட்டு இந்த கேரளாவோட ஃப்ரண்ட்டில் வச்சு ப்ளஸ் வந்து அந்த தூண்லாம் கருங்கல்ல தூண்லாம் வச்ச வரைக்கும் என்னென்ன லெவலில் இருக்குங்கிறத பார்ட் 1 வீடியோவாக போட்டிருக்கேன். வெரி சூன் பார்ட் 2 வீடியோவாக இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணி பெயிண்டிங்லாம் முடிச்சுட்டு கிராண்டாக நம்ம லைட் செட்ஸ் எல்லாம் பண்ணிவிட்டு லைட் செட்டப்ஸ் எல்லாம் பண்ணிவிட்டு எல்லாமே ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறமும் ரெண்டாவது வீடியோவும் நான் அனுப்புகிறேன். தாராளமாக வாய்ப்புகள் இருக்கிறவங்க எல்லாருமே வரணுன்றது தான் என்னோடய ஆசை. அவசியம் வாங்க. இது இந்த நிகழ்ச்சியை வந்து ஒரு பர்சனல் இன்வைட்டான நிகழ்ச்சியாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்கள்கிட்டலாம் சொல்கிறது என்னென்னா, நிறைய நான் இருக்கக்கூடிய காலங்கள்லேயே என்கிட்ட எவ்வளோ கற்றுக்க முடியுமோ தயவு செஞ்சு கற்றுக்கோங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்த சென்டர்ஸ் அப்படி இப்படி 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 போக ஆரம்பிச்சிட்டேன்னா ஸோ வந்து கண்டிப்பாக லைவ் ஷோ பண்ணுவோம், சரிங்களா? பட் இந்த அளவுக்கு உங்கள் கூட பேசுவேனா பண்ணுவேனா, உங்கள் கூட கான்டாக்ட்ஸில் இருப்பேனா எனக்கு தெரில, கடவுளுக்கு தான் தெரியும், சரியா? பட் இருந்தாலும் I will try. ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ என்கிட்ட கற்றுக்க முடியுமோ நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக்கோங்க. அது தாந்திரிக ரீதியான பூஜைகளாக இருக்கட்டும், மந்திரங்களாக இருக்கட்டும், யந்திரங்களாக இருக்கட்டும், தாந்திரிக வகுப்புகளாக இருக்கட்டும். ஸோ இதெல்லாம் தான் சொல்லுவேன். இதில் ஃபாலோ பண்ணக்கூடிய வைஷாலி பொன்சாயாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, நீங்களாம் இன்னும் நிறைய விஷயம் கற்றுக்காமல் இருக்கிறீங்க. ஸோ அதனால் கற்றுக்கோங்க. கற்றுட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஃபஸ்ட்டு உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஸோ வந்து பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சில வழிபாடுகளை கற்றுக்கோங்க. கற்றுட்டு அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், எப்பயுமே பயிற்சியும் முயற்சியோடு சேர்ந்து சில விஷயங்கள் செய்யும்போது தான் அந்த விஷயங்கள் வந்து நல்லா இருக்கும். நான் ஏன் ஜாதகம் பார்த்துட்டு பண்ணுங்க, புதுசாக இந்த நேயராக பார்க்குறீங்க, இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்கன்னா உங்கள்கிட்டலாம் பணிவாக சொல்கிறது என்னென்னா, சும்மா ஜஸ்ட் லைக் that போயிட்டு 100 பேரில் 101வது ஆளாக படிக்கிற படிப்புக்கும் 1-to-1 செஷனில் உட்காந்து நீங்கள் கற்றுக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நான் ஏன் 1-to-1 செஷன்ஸை நான் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு 2019லேருந்து தொடர்ந்து செய்கிறேன்னா, ஈவன் ஆன்லைன்லேயும் நம்ம கிளாஸஸ் இருக்குது. இப்போ நீங்கள் வேர்ல்டு வைடு இருக்கிறதுல இப்போ யூகேல எனக்கு படிக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, யூஎஸில் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, நார்வேல இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஆன்லைனில் தான் படிக்கிறாங்க, சரிங்களா? ஸோ ஆன்லைனில் வேணும்னாலும் கற்றுக்கோங்க. ஏன் நான் 1-to-1 sessions நான் பண்ணுறேன்னா புரிஞ்சுக்கோங்க நண்பர்களே, அதுவும் வந்து என் ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுறேன்னா, என்கிட்ட நான் உங்கள் கை நீட்டி வாங்கக்கூடிய ஒவ்வொரு காசும் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணும், நீங்களும் சுபிட்சமாக இருக்கணும். சும்மா பேருக்கு போட்டுக்கிட்டு எல்லாம் கிளாஸ் போடுற மாதிரி அந்த பயிற்சி இந்த பயிற்சின்னு போட்டு அவங்க பேங்க் அக்கௌண்ட்டை நிரப்புறதுக்கான விஷயங்கள் மாதிரி நான் பண்ண விரும்பலைங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால் கலைகள் கற்றுக்கணும்னு நினச்சா ஒரு சின்சியராக நீங்கள் கற்றுக்கணும். ஒரு மண்டல காலத்துக்கு கற்றுக்கணும். ஒரு மண்டலம் டெய்லி இருக்காதுங்க, ஒரு 3 to 4 sessions இருக்கும்.
அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுப்பேன். அந்த ஹோம்ஒர்க்லாம் வீட்டில் உட்காந்து பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட ரிப்போர்ட் பண்ணணும். நீங்கள் என்னென்ன பண்ணியிருக்கீங்கன்னு நீங்கள் எனக்கு சொல்லணும். சொன்னீங்கன்னா நான் கற்றுக் கொடுத்த மந்திரங்கள், நான் சொல்லிக் கொடுத்த யந்திரங்கள், அதை எப்படி பிரயோகம் பண்ணணும், நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய தியானங்கள், நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய யோகங்கள், நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய முதிரைகள், அதே மாதிரி இந்த சூட்சம ரீதியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறைய கற்றுத் தருவேன் உங்கள் ஜாதகப்படி. இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள், உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் சரி செய்கிறதுக்கு அடியேன் கற்றுக் கொடுக்கக்கூடிய கலைகள் கண்டிப்பாக, நிச்சயமாக, சத்தியமாக உதவியாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் வந்த நிலையை விட அடுத்த நிலைக்கு இதுவும் உங்களுக்கு ஒரு பயிற்சி வந்து உதவியாக இருக்கும். அதனால் தேவைப்படுறவங்க அந்த பயிற்சியில் வந்து கற்றுக்கோங்க. முதல் நிலை பயிற்சி முடித்தவங்க அடுத்த நிலை பயிற்சி கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக வாங்க, வந்து கற்றுக்கோங்க. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு தெரியும் என்னோட ஜாதகம் எப்படி இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியும். அதனால் அது ஒரு ஸ்பீடப் ஆகிட்டு வேறு வேறு ரூட்டில் அப்படியே போக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா எனக்கு என் மாணவர்களும் ரொம்ப முக்கியன்றதுனால யார் யாரெல்லாம் பயன்படுத்தணுமோ பயன்படுத்திக்கோங்க. அதுக்கு முதல்ல ஜனனகால ஜாதகத்தை புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன், ஜனனகால ஜாதகத்தை என்கிட்ட பணம் கட்டி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அந்த ஃபீஸ் கொடுக்கும்போது அதில் நீங்கள் அதாவது இந்த கோர்ஸ் ஃபீஸ் கொடுக்குறதுல நீங்கள் கட்டக்கூடிய ஜாதகத்துக்கு உண்டான காசை நம்ம கழிச்சிருவோம். மீன்ஸ் அதை கழிச்சிட்டு அந்த ஃபீஸை நீங்கள் கட்டுவீங்க. ஒரு பார்ஷியல் பேமெண்ட்ஸாகவும் சில பேருக்கு மட்டும் அவங்க மேலே ஒரு ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பேமெண்ட் ரெண்டு பேமெண்ட் டிஃபர் பண்ணி அதாவது ரெண்டு பேமெண்ட்டாகவும் பிரிச்சும் கொடுத்துக்கலாம். அந்த மாதிரியும் நீங்கள் பண்ணிக்கலாம். அதனால் அது ஒரு பெரிய கன்ஸ்ட்ரைண்ட் கிடையாதுங்க. பட் அந்த மாதிரி விருப்பப்படுறவங்க என்னை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ இருக்கக்கூடிய காலங்களில் நல்லபடியான விஷயங்கள் கற்றுக்கோங்க. வாழ்க்கையில் எல்லா வளமும் உங்களுக்கு கிடைக்கட்டும், நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்கு கிடைக்கட்டும். இந்த நிகழ்ச்சியை பார்க்குற எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கட்டும் நண்பர்களே. வைஷாலி பொன்சாய், உங்கள் காலுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. எப்போ உங்களுக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் கால் பண்ணுறீங்களோ கால் பண்ணுங்கம்மா, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும். அதே மாதிரி சசி சங்கரன், நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த நிகழ்ச்சி முடிச்சுட்டு என்றைக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ நீங்கள் கொஞ்சம் பேசுங்க, உங்கள்கிட்டையும் பேசணும். சரிங்களா? அதனால் ஃப்ரீயாக இருக்கும்போது பேசுங்க. மற்றபடி வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க நண்பர்களே. அதுக்கப்புறம் நம்ம அடுத்த ஒர்க் இருக்கிறதுனால இப்போ ஏதாவது கேள்விகள் இருந்தால் தயவு செஞ்சு கேளுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணிவிட்டு I will make a மூவுங்க. So வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் கேளுங்க. அதே மாதிரி ரேஷ்மா அனிஷா, ஃப்ரீயாக இருக்கும் போது திருச்சி ஆஃபீஸ்க்கு வாங்கம்மா. சரிங்களா? ஃப்ரீயாக இருக்கும்போது திருச்சி ஆஃபீஸ்க்கு அவசியம் வாங்க. வந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வாங்க. I think you are much much better, முன்னாடியை விட நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். So Anand Radhakrishnan, super sir, very artist. ஆமாம் ஆமாம் ஆனந்த், இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதோட பவரை வந்து நீங்களே உணர்வீங்க ஆனந்த். சரிங்களா? அதே மாதிரி பணிவாக சொல்கிற விஷயம் என்னென்னா, யாருக்கெல்லாம் நம்மளோட ஃபாலோயர்ஸ் இருக்கீங்க, அப்படின்னு சொல்லி சொன்னால், யாருக்காவது பஞ்சாங்க கேலண்டர் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் தாராளமாக இங்கே வந்து திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து இலவசமாக நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணம் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, ஒருவேளை நீங்கள் என்கிட்ட ஜாதகம் பார்த்துருந்தாலோ, இல்லைன்னா நீங்கள் வந்து என்கிட்ட வந்து பூஜைகள் பண்ணியிருந்தாலோ, இந்தியாக்குள்ளே எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணம் கிடையாது. ஜஸ்ட் கால் பண்ணி மட்டும் சொல்லுங்கள். அப்போது எங்களுக்கு நாங்கள் இந்த மாதிரி சொன்னீங்கன்னா, நீங்கள் கால் பண்ணிங்கனாலே உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் எங்களுக்கு வந்துடும். நீங்கள் எப்போ ஜாதகம் பார்த்தீங்க, என்ன பண்ணீங்கன்னு எல்லா டேட்டாஸும் எங்களுக்கு வந்துடும். ஒருவேளை நீங்கள் வந்திருந்தீங்க, எங்கள்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்திருந்தா உங்களுக்கு வந்து கொரியர் மற்றும் பேக்கிங் கட்டணம் இல்லாமல் பஞ்சாங்க கேலண்டரை நம்ம உங்களுக்கு ஃப்ரீயாகவே அனுப்பிச்சி தந்துடுவோம் நண்பர்களே. I think உங்களுக்கு யாருக்கும் இப்போ கொஸ்டின்ஸ் எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து உங்களை நாளைக்கு மேக்ஸிமம் நான் லைவ் எடுக்க பார்க்குறேன் நண்பர்களே. அதுவரை அதாவது நான் சொல்கிறது வந்து இந்த கடன் சம்பந்தமான பூஜைக்கு, கடன் போகக்கூடிய அமைப்புகளில் உள்ள தாந்திரிக ரீதியான பூஜைகளுக்கு வந்து நாளைக்கு நான் பண்ண போகிறேன். அதை லைவ் எடுக்க பார்க்குறேன். ஸோ கண்டிப்பாக மேக்ஸிமம் எடுப்பேன். ஸோ அதை பாருங்கள், நீங்களும் பாருங்கள். அப்போ பாருங்கள். அப்புறம் மித்த விஷயங்கள்லாம் நம்ம பின்னாடி நம்ம பேசலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம்.